அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
பாவம் எம்ஜிஆர் இவங்க படுத்துற பாட்டை கண்டு நமக்கே பரிதாபமா இருக்கு. இன்னொருத்தர் சிகப்பு எம்ஜிஆருங்கிறாரு, இன்னொருத்தர் வெள்ளை எம்ஜிஆருங்கிறாரு. மொத்தமே 7 கலர் என்பதுதான் இருக்கு. அது திரைப்பட காட்சியில 10 பேர் கீழே விழுந்துருவாங்க, ஒருத்தர் தான் கடைசியில இருப்பாரு. அது திரைப்பட காட்சி, அது திரைப்படத்துல நல்லா இருக்கலாம். இவைகளெல்லாம் காட்சிகளாக இருக்குமே தவிர ஒருபோதும் செயல்களாக மலரப்போவதில்லை. ஒரு முதலமைச்சரை எப்படி அழைப்பது என்று தெரியாத அளவிற்கு சினிமா டைலாக் பேசியே அவருக்கு பாவம் இன்னும் நிறைய பேர் படம் தேவைப்படுது. இன்னும் அடுத்தடுத்த மாநாட்டில் எத்தனை எத்தனை படம் தேவைப்படுவான்னு சொல்லக்கூடிய அளவில் இல்லை. ஏன்னா அவர் காட்டுவதற்கு ஒண்ணுமே இல்லை, அவர் படத்தை தவிர வேற எந்த படத்தையும் அவர் காட்டுறதுக்கு இல்லை. அதனாலதான் வேற எங்கேயாவது இரவல் படங்கள் வாங்கலாமான்னு பாக்குறாரு தவிர, பாவம் எம்ஜிஆர் இவங்க படுத்துற பாட்டை கண்டு நமக்கே பரிதாபமா இருக்கு. காரணம் என்னன்னா, ஒருத்தர் வந்து நான் கருப்பு எம்ஜிஆருங்கிறாரு, இன்னொருத்தர் சிகப்பு எம்ஜிஆருங்கிறாரு, இன்னொருத்தர் வெள்ளை எம்ஜிஆருங்கிறாரு. மொத்தமே 7 கலர் என்பதுதான் இருக்கு. ஆனா எல்லா கலரையும் தாண்டி எத்தனை எம்ஜிஆர்னு சொல்லக்கூடிய அளவுல வரும்போதே என்னன்னா, இவர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் வைத்தது திராவிடம். அப்படியேனாலும் இவர்களுக்கு வந்து வேற தாண்ட முடியல. ஆகவே நான் சொந்தமான சரக்கு என்ன, உங்கள் கொள்கை என்ன, இதுவரையில புதுசாக வந்தவர் என்னுடைய கொள்கை இது, என்னை நீங்கள் ஆட்சிக்கு அனுப்பினால் இன்னென்ன கொள்கைகளை செய்வேன், அந்த கொள்கைகள் இவ்வளவு சிறப்பாக இருக்கும், அது உங்களுக்கு பயன்படும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுபோல பண்பாடற்றாத ஒரு பேச்சு, ஒரு முதலமைச்சரை எப்படி அழைப்பது என்று தெரியாத அளவிற்கு சினிமா டைலாக் பேசியே பழக்கப்பட்டவர்கள் இதையும் ஒரு திரைப்பட டைலாகாவே ஆகி கொண்டிருக்கிறார்களே தவிர, அது திரைப்பட காட்சியில 10 பேர் கீழே விழுந்துருவாங்க, ஒருத்தர் தான் கடைசியில் இருப்பார். அது திரைப்பட காட்சி, அது திரைப்படத்துல நல்லா இருக்கலாம். அது கூட இப்ப சண்டை காட்சிகள் நிறைய வர்ற படமெல்லாம் ஓடலைன்னு சொல்றாங்க. நான் சினிமா பார்க்கறது இல்லை, அதனால அது தெரியல. ரொம்ப விளம்பரப்படுத்தி முதல்ல 3 நாள் 4 நாள் ஒரு வாரத்துக்குள்ள அட்வான்ஸா புக்கிங் பண்ணி அதுல உண்டாதான் பல பேர் இருக்காங்க. ஆகவேதான் இப்ப அவர்களுக்குள்ளேயே ஒரு பெரிய ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காரு அந்த நடிகர் புதுசா வர்றவர். என்னன்னா, யார் ரிட்டையர் ஆகி வந்தவங்க, யார் ரிட்டையர் ஆகாம வந்தவங்க, யார் வாலண்டரி சர்வீஸ் கொடுத்தவங்க அப்படின்னு இப்ப ஆராய்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது அந்த துறையில. அந்த சண்டை முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். திராவிடம் என்பதை நாங்கள் வேரோடு பிடுங்கி எறிவோம் என்றெல்லாம் சிலர் பிடுங்கி எறிவோம் பிடுங்கி எறிவோம் என்று பிடுங்குகிற வேலையில இருக்கிறார்கள். ஏற்கனவே அவர்கள் தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை எல்லாம் பிடுங்கி விட்டார்கள் என்பதற்குத்தான் நாம் போராடி கொண்டிருக்கிறோம், தடுத்து நிறுத்தி கொண்டிருக்கிறோம். இப்போ வேரோடு என்று சொல்லி அவர் உள்ளே போகலாம் என்று அமித்ஷா போன்றவர்கள் கனவு காணுகிறார்கள். இது வேரோடு வேறு எங்கே இருக்கிறது என்றே உங்களால் கண்டுபிடிக்க முடியாது.
இது வேறு சாதாரணமான வேறல்ல, வெறும் மண்ணிலே இல்லை, மக்களிடத்தில் இருக்கிறது. உலகம் முழுவதும், அதற்குத்தான் சொன்னேன், உலகம் முழுவதும் பெரியாருடைய கருத்துக்கள், திராவிட கருத்துக்கள், திராவிடத்தால் பயனடைந்தவருடைய நன்றி உணர்வுகள் மிக தெளிவாக இருக்கிறது என்பதற்காகத்தான் நான் முன்னுரையில அந்த விஷயங்களை எடுத்து சொன்னேன். ஆகவே இன்றைக்கு இது யாரோ வருவது, ஒரு நாள் கூத்து, ஒரு நாள் ஏற்பாடு செய்வது, உடனே வந்த உடனே இந்த தெருக்கூத்திலே கட்டியம் கட்டி கொண்டு நானே ராஜா என்ற மந்திரி பெய்ய மழை பெய்ததான் வசனம் பேசுகிற மாதிரியான அமைப்புகள் இல்லை. காரணம் பெரியார் மண். இந்த வேர் எங்கே இருக்கிறது? இப்படித்தான் 1938 சத்தியமூர்த்திகள் தோண்டினார்கள். ஆழமாக குடி தோண்டி புதைத்து விட்டோம் நீதி கட்சின்னு சொன்னார்கள். அண்ணா வந்தவுடன் சொன்னார் 1967 நீதி கட்சியுடைய பேரன் தான் இப்போது மீண்டும் வந்திருக்கிறேன்னு சொன்னார். அந்த வரலாறு தொடர்கிறது. ஆகவேதான் இவைகளெல்லாம் காட்சிகளாக இருக்குமே தவிர ஒருபோதும் செயல்களாக மலரப்போவதில்லை. தமிழ் மக்கள் ஏமாற மாட்டார்கள். அந்த கோபத்தினால்தான் திடீர் திடீர்னு இப்போ கொல்லைப்புற வழியாக பல சட்டங்களை எல்லாம், குறுக்கு வழி சட்டங்கள் மற்றவைகளெல்லாம் கொண்டு வருகிறார்.
அதிசியா.
அதிசயம்தான்.
இடம், விலை
ஆல் ஓகே.
அதிசியா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.